கடந்த 2000 வருடங்களாக யூதர்கள் செய்ய துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சடங்கு தான் Red heifer சடங்கு, அதாவது சிவப்பு கிடாரி சடங்கு என்று சொல்லப்படும். இந்த சடங்கை கடந்த ஜூலை 8ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை அன்று மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு கிழக்கு பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய ஒலிவ் மவுண்டனில் செய்திருக்கிறார்கள். இதை பற்றி இஸ்ரேல் தங்களுடைய ஒபிஷியல் நியூஸ் பேஜிலும் நியூஸ் சேனலிலும் வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படி இந்த சடங்கை 2000 வருடங்களாக ஏன் யூதர்கள் செய்ய துடித்துக் கொண்டிருக்கிறார்கள்? இந்த சடங்கு நடைபெற்றால் என்ன மாற்றங்கள் ஏற்படும்? அவர்கள் இந்த சடங்கின் மூலமாக யாரை வரவழைக்க பார்க்கிறார்கள் என்ற முழு விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவிலே நாங்கள் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கடந்த ஜூலை 8ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை அன்று இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய ஜியோனிசத்தை ஆதரிக்கக்கூடிய சில யூதர்கள் Red heifer சடங்கை நிறைவேற்றியதாக இஸ்ரேல் தங்களுடைய ஒபிஷியல் நியூஸ் சேனலிலே அறிவித்திருந்தார்கள். 2000 வருடங்களாக இந்த சடங்கை நிறைவேற்றுவதற்கு துடித்துக் கொண்டிருந்த யூதர்கள் கடந்த ஜூலை 8ஆம் திகதி இதை நிறைவேற்றியதாக அவர்கள் சொல்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த Red heifer சடங்கு எதற்காக வேண்டி நடாத்தப்படுகிறது, இதன் மூலமாக அவர்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள், யாரை வரவழைக்க பார்க்கிறார்கள் என்று பார்த்தால் அருமையானவர்களே, இதற்கு பின்னால பலவிதமான ரகசியங்கள் மறைந்திருக்கின்றன. அதிலே முதலாவது தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வளாகத்தில் தான் தங்களுடைய முதல் 2 கோயில்கள் இருந்ததாகவும், அதை புக்தனசர் அதற்கு பின்னால் வந்த ரோமர்களுடைய படை தளபதி டைட்டஸ் முழுமையாக தகர்த்து விட்டதாகவும், அந்த இடத்தில் எங்களுடைய மூன்றாவது கோயிலை மீண்டும் நாங்கள் கட்டப்போகிறோம் என்று அந்த ஜியோனிசத்தை ஆதரிக்கக்கூடிய யூதர்கள் கூறுகிறார்கள். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கக்கூடிய வளாகத்துக்கு கீழால் தான் இவர்களுடைய புனித கோயில்கள் இருந்ததாக இவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் அருமையானவர்களே, இவர்களுடைய கோயில் இந்த இடத்தில் இருந்ததற்கான எந்த ஒரு ஆதாரமும் இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. மஸ்ஜிதுல் அக்ஸாவை சூழ பல வருட காலமாக யூதர்கள் அகழ்வாராய்ச்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பெரும் குழிகளை தோண்டி இந்த கோயில்கள் இந்த இடத்தில் இருந்ததா என்று இவர்கள் ரிசர்ச் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யாருமே எந்த ஒரு அகழ்வாராய்ச்சியிலும் இந்த இடத்தில் கோயில் இருந்ததற்குரிய சான்றை இதுவரை கண்டுபிடிக்கவில்லை. இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வளாகத்தில் தான் எங்களுடைய கோயில்கள் இருந்தது என்று எல்லா யூதர்களும் சொல்லவில்லை. மாற்றமாக ஜியோனிசத்தை ஆதரிக்கக்கூடிய சில யூதர்கள் தான் இந்த விடயத்திலே பிடிவாதமாக இருக்கிறார்கள். இந்த இடத்திலே நாங்கள் நிச்சயமாக கோயிலை கட்டுவோம், மஸ்ஜிதுல் அக்ஸாவை தகர்த்தெறிவோம், இந்த கோயிலின் மூலமாக நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒருவரை நாங்கள் வரவழைக்கப் போகிறோம் என்றும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த கோயிலை இவர்கள் கட்ட ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஒரு சடங்கை இவர்கள் செய்ய வேண்டும். அதற்கு தான் Red heifer சடங்கு, சிவப்பு கிடாரி சடங்கு என்று சொல்லப்படும். இந்த சடங்கு சம்பந்தமான முழு விடயங்களையும் நான் ஒரு பதிவில் தெளிவாக பேசியிருக்கிறேன்.
அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அருமையானவர்களே, இந்த Red heifer சடங்கை செய்வதற்காக வேண்டி 2000 வருடங்களாக இந்த யூதர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு சந்தர்ப்பம் ஏற்படவில்லை. ஆனால் தற்பொழுது தான் அதை செய்வதற்குரிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டிருப்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். 1967வது வருடம் யூதர்களுக்கு ஜெருசலம் இதே போல மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய கட்டுப்பாடு முழுமையாக வந்தது. 6 டே வாருக்கு பிறகு அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வளாகத்தை முழுமையாக யூதர்கள் கைப்பற்றினார்கள். 1967வது வருடம் வரை மூன்றாவது கோயிலை கட்டுவோம் என்ற வார்த்தையை அவர்கள் உபயோகிக்கவில்லை, அதை பற்றி அவர்கள் பேசவில்லை. இவர்களுக்கு மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய அந்த வளாகம் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் எப்பொழுது வந்ததோ அந்த நிமிடத்திலிருந்து இந்த இடத்தில் தான் எங்களுடைய கோயில் கட்டப்பட வேண்டும், எனவே இந்த இடத்தில் தான் எங்களுடைய ஆரம்ப 2 கோயில்கள் இருந்தன, மூன்றாவதையும் நாங்கள் கட்டுவோம் என்று அவர்கள் சொல்ல ஆரம்பித்தார்கள், சூளுரைக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அகழ்வாராய்ச்சியின் மூலமாக இந்த இடத்திலே எந்த கோயில் இருந்ததாகவும் ஆதாரங்கள் கிடைக்கவில்லை. 1967வது வருடத்திற்கு பிறகு இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வளாகத்தில் நாங்கள் எங்களுடைய மூன்றாவது கோயிலை கட்டுவோம் என்று தீர்மானித்து இது யூதர்களுடைய புனித ஸ்தலம், புனித தலம் என்பதாக அவர்கள் சொல்ல ஆரம்பித்தார்கள். அந்த அடிப்படையில் தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு சொந்தமாக இருந்த அந்த ஹாயித்து புராக், அதாவது மிஅராஜுடைய சந்தர்ப்பத்திலே எந்த சுவரில் இருந்த தூணிலே புராக் வாகனத்தை நபி அவர்கள் கட்டிவிட்டு மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் நுழைந்தார்களோ அந்த தூண் இருந்த சுவர் தான் வெஸ்டர்ன் வால். அதை இந்த யூதர்கள் கைப்பற்றிக் கொண்டார்கள். அதற்கு பிறகு இந்த மூன்றாவது கோயிலை கட்டுவதற்காக வேண்டி டெம்பிள் இன்ஸ்டிடியூட் என்ற ஒரு நிறுவனத்தையும் உருவாக்கி அந்த கோயிலுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் உள்ளே வெளியே இருக்குமோ எல்லா பொருட்களையும் இவர்கள் ஒன்று சேர்க்கவும் ஆரம்பித்தார்கள். இதற்காக வேண்டி பல மில்லியன் கணக்கு நிதியும் ஒதுக்கப்பட்டது. இந்த டெம்பிள் இன்ஸ்டிடியூட் என்ற நிறுவனத்தின் மூலமாக இந்த கோயிலுடைய ப்ளூ பிரிண்டும் தயாரிக்கப்பட்டது. இந்த கோயில் எப்படி கட்டப்பட வேண்டும், அதனுடைய மெப்பும் வடிவமைக்கப்பட்டு எல்லாம் சரியாக இருந்தது. ஆனால் இவர்களுக்கு அந்த கோயிலை கட்டுவதற்கு மட்டும் முடியாமல் போனது. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அந்த கோயிலை இவர்கள் கட்டுவதாக இருந்தால் அதற்கு முன்னால் ஒரு சடங்கை இவர்கள் நிறைவேற்ற வேண்டும். அந்த சடங்கை சம்பிரதாய முறையிலே அவர்கள் நிறைவேற்றினால்தான் அந்த கோயிலை கட்ட முடியும். ஆனால் இந்த சடங்கை இவர்கள் செய்வதாக இருந்தால் அதற்கு 3 நிபந்தனைகள் இருக்கின்றன. முதலாவது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரன் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரத்த உறவில் வந்த, அவர்களுடைய வம்சாவளியில் வந்த 9 யூத குருக்கள் தேவைப்படுகிறார்கள் இந்த சடங்கை, இந்த பலியிடுதலை நிறைவேற்றுவதற்காக வேண்டி. இரண்டாவது, இந்த பலியிடுதலை நிறைவேற்றுவதற்கு ஒரு இடம் தேவை. அந்த இடம்தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு ஆப்போசிட், அதாவது கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய மவுண்ட் ஆஃப் ஒலிவ் என்ற இடம், இந்த பலியிடக்கூடிய இடமும் தேவைப்படுகிறது. மூன்றாவது ஒரு விடயம் தான் Red heifer, அதாவது சிவப்பு கிடாரி பசுமாடுகள். இந்த வகை மாடுகள் தற்பொழுது உலகத்திலே மிக மிக அரிதாக இருக்கிறது. இப்படியாப்பட்ட மாடுகளின் மூலமாகத்தான் இந்த பலியிடுதலை நிறைவேற்ற வேண்டும். இந்த மூன்று நிபந்தனைகள் எப்பொழுது இவர்களிடத்திலே இருக்குமோ அப்பொழுது தான் இந்த பலியிடுதலை இவர்களால் சரியான முறையில் நிறைவேற்ற முடியும். இந்த பலியிடுதல், இந்த சடங்கு நிறைவேற்றப்பட்டதற்கு பிறகுதான் இவர்களால் அந்த கோயிலை கட்ட முடியும் என்பது இவர்களுடைய ஒரு சம்பிரதாயம். 1967வது வருடம் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வளாகம் முழுமையாக இந்த யூதர்களுடைய கைவசம் இருந்தும் ஏன் இவர்களால் அந்த சந்தர்ப்பத்திலே இந்த சடங்கை செய்ய முடியாமல் போனது என்று பார்த்தால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அதாவது இந்த சடங்குக்கு தேவையான அந்த மூன்று விடயங்கள். முதலாவது, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்சாவளியை சேர்ந்த தூய 9 மதகுருமார்கள் தேவைப்படுகிறார்கள். அந்த 9 பேரும் தயார் நிலையில் இருப்பதாக, அவர்கள் சரிவர பாதுகாக்கப்பட்டு இருப்பதாக இந்த யூதர்கள் கூறுகிறார்கள். இரண்டாவது, இந்த பலியிடுதலை நிறைவேற்றக்கூடிய இடம் மவுண்ட் ஆஃப் ஒலிவ். இந்த டெம்பிள் இன்ஸ்டிடியூட் என்ற நிறுவனம் அந்த மவுண்ட் ஆஃப் ஒலிவ் மலையை முழுமையாக வாங்கிவிட்டார்கள். மூன்றாவது விடயம் தான் Red heifer மாடுகள். இது இவர்களுக்கு கிடைக்காமல் போனது. 2000 வருடங்களுக்கு முன்னால் யூதர்கள் செறிந்து வாழ்ந்த அந்த பகுதியில் இந்த Red heifer மாடுகள் அதிகமாக காணப்பட்டன. காலப்போக்கில் அந்த இனம் அழிந்து கொண்டு வர ஆரம்பித்தது. எனவே 1967வது வருடம் இரண்டு விடயங்கள் இருந்தும் இந்த பலியிடுதலுக்கு முக்கியமான அம்சமாக இருக்கக்கூடிய இந்த Red heifer மாடுகள் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. எனவே தான் இவர்களால் இந்த சடங்கை நிறைவேற்ற முடியாமல் போனது. இந்த சடங்கை இவர்கள் இதற்கு முன்னால் செய்திருக்கிறார்களா என்று பார்த்தால் இதற்கு முன்னால் 9 தடவைகள் நிறைவேற்றிருக்கிறார்கள். கடைசியாக ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விண்ணுக்கு உயர்த்தப்படுவதற்கு 15 வருடங்களுக்கு முன்னால் தான் செய்தார்கள். அதற்கு பிறகு இன்று வரை இவர்களால் செய்ய முடியாமல் போனது. அதனால தான் 2000 வருடங்களாக எப்படியாவது இந்த சடங்கை நிறைவேற்ற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர்களுக்கு 1967வது வருடம் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வளாகம் முழுமையாக கட்டுப்பாட்டுக்கு வந்தும் Red heifer என்ற வகை மாடு இல்லாததின் காரணமாக இவர்களால் செய்ய முடியாமல் போனது. இந்த Red heifer மாடுகளை எடுத்துக்கொண்டால் எல்லா Red heifer மாடுகளையும் இவர்கள் இந்த சடங்குக்காக வேண்டி பயன்படுத்த மாட்டார்கள். அந்த மாடுடைய விடயத்திலும் பல நிபந்தனைகள் இருக்கின்றன. முதலாவது, நடுத்தர வயதை இந்த Red heifer மாடுகள் அடைந்திருக்க வேண்டும். குறைந்தது 3 வயதையாவது இந்த மாடுகள் அடைந்திருக்க வேண்டும். இரண்டாவது, அந்த மாட்டுடைய மேலிலே இருக்கக்கூடிய ஒரு ரோமம் கூட வெள்ளையோ அல்லது கருப்பு நிறத்திலோ இருக்கக்கூடாது. முழுமையாக சிவப்பு நிறத்தில் மாத்திரம் அந்த மாட்டுடைய முடிகள் இருக்க வேண்டும். ஒரு முடியாவது வேறு நிறத்தில் இருந்தால் அந்த சடங்குக்காக வேண்டி அந்த மாட்டை இவர்கள் எடுக்க மாட்டார்கள். அடுத்து இந்த மாட்டுக்கு மேலால் ஒரு சாதாரண கீறல் கூட இருக்கக்கூடாது, ஒரு காயம் கூட இருக்கக்கூடாது, ஒரு சாதாரண குறை கூட இருக்கக்கூடாது. அடுத்தது இந்த மாடுகள் காளை மாடுகளாக இருக்கக்கூடாது, மாற்றமாக பசு மாடுகளாகத்தான் இருக்க வேண்டும். அதுவும் கன்றுக்குட்டியை ஈனக்கூடிய அந்த வயசில் இந்த மாடுகள் இருக்க வேண்டும். நோயில்லாமல் இருக்க வேண்டும், முழுமையான ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். இப்படியாப்பட்ட நிபந்தனைகளுடைய Red heifer மாடுகளை 1967ஆம் ஆண்டு தேடினார்கள், தேடினார்கள், எங்கேயும் இவர்களுக்கு கிடைக்கவில்லை. எனவே இந்த சடங்கை அவர்கள் செய்யாமல் தள்ளி போட்டார்கள், செய்ய முடியாமல் போனது. கடைசியாக 2022வது வருடம் அமெரிக்காவுடைய டெக்சஸ் மாநிலத்திலே இந்த Red heifer மாடுகள் இஸ்ரேலிய யூதர்களுக்கு கிடைத்தது. இவர்கள் இந்த 5 மாடுகளை 5 லட்சம் அமெரிக்கன் டாலர் கொடுத்து இஸ்ரேலுக்கு இறக்குமதி செய்து யாருக்கும் தெரியாத இடத்திலே இதை இவர்கள் பராமரித்துக் கொண்டிருந்தார்கள். சரி, 2022வது வருடத்திலேயே 5 மாடுகள் இவர்களுக்கு கிடைத்து விட்டது தானே, அப்பொழுது ஏன் இவர்கள் இந்த சடங்கை நிறைவேற்றாமல் இருந்தார்கள் என்று பார்த்தால் 2022வது வருடத்தில் இந்த மாடுகளில் ஒன்று கூட 3 வயதை அடையாமல் இருந்தது. இது இவர்களுடைய முக்கியமான ஒரு நிபந்தனை. எனவே தான் 2022வது வருடம் இந்த சடங்கை அவர்களுக்கு செய்ய முடியாமல் போனது. இந்த 5 மாடுகளில் ஒரு மாடு நோய்வாய்ப்பட்டதின் காரணமாக ஒரு மாட்டை அவர்கள் நீக்கிவிட்டார்கள். ஏனைய 4 மாடுகள் பாதுகாப்பாக இருந்தன. அதற்கு பிறகு 2024 ஏப்ரல் மாதம் இந்த மாடுகளுக்கு 3 வயது பூர்த்தியாகின. ஆனாலும் இந்த சடங்கை இவர்களால் சூழ்நிலையின் காரணமாக, போர் பதட்டத்தின் காரணமாக செய்ய முடியாமல் போனது. இந்த சடங்கு எப்படி நடைபெறும் என்று பார்த்தால், அந்த 9 தூய குருக்களும் பலியிடக்கூடிய இடத்திற்கு இந்த மாட்டை கொண்டு வந்து தீயிட்டு இந்த மாட்டை எரிப்பார்கள். இந்த மாட்டை பலியிடுவார்கள். தீயிட்டு அந்த மாடு சாம்பலானதற்கு பிறகு அந்த மாட்டுடைய சாம்பல்களை எடுத்து ஒரு தொட்டிலிலே போட்டு அந்த தொட்டிலிலே இந்த 9 தூய குருக்களும் தண்ணீரால் குளிப்பார்கள். அதற்கு பிறகு தான் இவர்கள் குளித்ததற்கு பிறகு மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வளாகத்தில் இந்த சம்பிரதாயம், இந்த பூஜை நடைபெறும். அடிக்கல் நாட்டுவார்கள். பலியிடக்கூடிய சந்தர்ப்பத்திலே எந்த மாடு சிறந்ததாக இருக்கிறதோ அந்த மாட்டை தான் எடுத்து பலி கொடுப்பார்கள். ஒரு மாடு இருந்தால் போதும். ஆனால் ஒரு மாட்டு இருக்கும் பொழுது அதற்கு ஏதாவது குறை ஏற்பட்டு விட்டால் இந்த சடங்கு செய்ய முடியாமல் போய்விடும் என்ற காரணத்தினால் தான் 5 மாடுகளை ஒரேடியாக இவர்கள் வாங்கினார்கள். சமீபத்தில் ஏனைய 4 மாடுகளில் 2 மாடுகளிலே குறை ஏற்பட்டதின் காரணமாக அந்த 2 மாடுகளையும் நீக்கி 2 மாடுகளை இவர்கள் பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். கடந்த ஜூலை 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று மவுண்ட் ஆஃப் ஒலிவ்ல இந்த யூதர்கள், ஜியோனிசத்தை ஆதரிக்கக்கூடிய யூதர்கள் ஒரு மாட்டை தீயிட்டு கொளுத்திருக்கிறார்கள். அது சம்பந்தமான வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் பரவலாக வந்து கொண்டிருக்கின்றன. இது உண்மையா என்று பார்த்தால் இது 100க்கு 100 உண்மையான விடயம். இவர்கள் இப்படி ஒரு விடயத்தை செய்திருக்கிறார்கள். ஆனால் இது உண்மையிலேயே பலியிடப்பட்டதா என்று பார்த்தால் இதில் தான் ஒரு விடயம் இருக்கிறது. அதாவது இவர்கள் உண்மையிலேயே இந்த சடங்கை ஜூலை 8ஆம் திகதி செய்யவில்லை. காரணம் என்னவென்றால் இந்த சடங்கு கடைசியாக 2000 வருடங்களுக்கு முன்னால் நடந்ததின் காரணமாக இந்த சடங்கை சரியாக எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்ற முன் அனுபவம் தற்பொழுது யூதர்களுடைய ரப்பிகளில் யாருக்கும் தெரியாமல் இருந்தது. எனவே இந்த விடயத்தை நாங்கள் ஒரு தடவை ஒத்திகை பார்ப்போம் என்று சொல்லித்தான் நீக்கப்பட்ட ஒரு மாட்டை எடுத்து இப்படியாப்பட்ட சடங்கு என்ற பெயரிலே இவர்கள் செய்து பார்த்திருக்கிறார்கள். இது சக்சஸ் ஆகிறதா அல்லது ஃபெயிலியர் ஆகிறதா என்று இவர்கள் இதை செய்து பார்த்திருக்கிறார்கள். இந்த ஒத்திகை, இந்த ரிஹர்சலுக்காக தலைமை தாங்கியது யார் என்று பார்த்தால் இந்த யூதர்களுடைய முக்கியமான ரப்பி அசாரியா ஏரியல் என்பவர் தான். இவர் இந்த டெம்பிள் இன்ஸ்டிடியூட்டுடைய முக்கியமான ஒரு பொறுப்பிலும் இருக்கிறார். இவர் தான் இந்த சடங்கை எப்படி செய்ய வேண்டும் என்று பலவிதமான ஆய்வுகளிலே இறங்கியவர். இவருடைய தலைமையில் தான் ரிஹர்சல் என்ற அடிப்படையில் கடந்த ஜூலை 8ஆம் தேதி இப்படி ஒரு ஒத்திகையை இந்த யூதர்கள் பார்த்திருக்கிறார்கள். இந்த ஒத்திகை பார்த்த வீடியோக்கள் தான் தற்பொழுது சோசியல் மீடியாவில் வைரலாக பரவி கொண்டிருக்கின்றன. இந்த சடங்கை செய்யும் விடயத்திலே பல சந்தேகங்கள் இந்த ரப்பிகளிடத்திலே இருந்தது. எனவே தான் இந்த ஒத்திகையை பார்த்து அவர்களுடைய எல்லா விதமான சந்தேகங்களும் தெளிவடைந்ததாகவும் சொல்லப்படுகின்றன. அப்போ உண்மையான சடங்கை இவர்கள் எப்பொழுது செய்ய இருக்கிறார்கள் என்று பார்த்தால் யூதர்களுடைய முக்கியமான பண்டிகை நாளாகிய டிஷபாவ் என்ற ஃபெஸ்டிவல் நாளில் தான் செய்ய இருக்கிறார்கள். இந்த தினத்தை இவர்கள் கொண்டாடுவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் இவர்களுடைய முந்திய முதலாவது இரண்டாவது டெம்பிள் தகர்க்கப்பட்ட நினைவு தினத்தை கொண்டாடும் விதமாகத்தான் இந்த டிஷபாவ் என்ற ஃபெஸ்டிவலை யூதர்கள் கொண்டாடுகிறார்கள். சிலருடைய கூற்றுப்படி இந்த நாளிலே இவர்கள் ஃபாஸ்டிங்கும் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த டேட் இந்த வருடம் எப்பொழுது வர இருக்கிறது என்று சொன்னால் வரக்கூடிய ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் இந்த தினம் வர இருக்கிறது. இந்த ஃபெஸ்டிவலை இவர்கள் கொண்டாட இருக்கிறார்கள். எனவே இந்த நாளில் தான் இந்த Red heifer சடங்கை 2000 வருடங்களாக செய்ய முடியாத இந்த சடங்கை இவர்கள் செய்ய போவதாக சொல்லப்படுகிறது. இவர்களுடைய இன்னொரு நம்பிக்கை என்னவென்றால் அந்த மாட்டை எரித்ததற்கு பிறகு அதனுடைய சாம்பலை எடுத்து திறக்காமல் ஒரு பெட்டியிலே பத்திரமாக பூட்டி வைத்தால் அது 1000 வருடங்கள் திறக்காமல் அப்படியே பூட்டப்பட்டிருந்தாலும் அதனுடைய புனிதத்தன்மை இருந்து கொண்டே இருக்கும். எப்பொழுது வேண்டுமானாலும் அதை திறந்து அதனுடைய சாம்பலின் மூலமாக இந்த 9 குருமார்களும் குளித்து அதற்கு பிறகு உடனடியாக அவர்களுடைய அந்த டெம்பிளை கட்ட முடியும் என்று இவர்கள் நம்புகிறார்கள். தற்பொழுது அந்த சடங்கை செய்தாலும் டெம்பிளை கட்ட முடியுமா என்று பார்த்தால் அதிலே மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், அந்த டெம்பிளை கட்ட வேண்டும் என்று சொன்னால் மஸ்ஜிதுல் அக்ஸாவை முழுமையாக இவர்கள் இடிக்க வேண்டும், தகர்த்தெறிய வேண்டும். இப்படி மஸ்ஜிதுல் அக்ஸாவின் மீது இவர்கள் கை வைத்தால் அரபுகள் மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லோருமே கொந்தளிப்பார்கள். ஏன் என்று சொன்னால் மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனித ஸ்தலமாக இருக்கிறது. இதற்கு யாராவது கை வைத்தால் முஸ்லிம்கள், அரபு நாடுகள் எல்லோருமே இஸ்ரேலுக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பிப்பார்கள். இது மூன்றாவது உலக மகா யுத்தமாக வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே இந்த சிக்கல் இருப்பதின் காரணமாக தற்பொழுது இந்த டெம்பிளை கட்ட முடியாமல் இருக்கிறது. ஆனாலும் சந்தர்ப்பத்தை இவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவை முழுமையாக தகர்த்தெறிவதற்குரிய திட்டங்கள் இந்த யூதர்களுடைய கைவசம் இருக்கிறது. அது என்னவென்று பார்த்தால், இவர்கள் பல வருடங்களாக மஸ்ஜிதுல் அக்ஸாவை சூழ ஆழமான அகழ்களை, குழிகளை தோண்டியிருக்கிறார்கள். இவர்களுடைய நவீன டெக்னாலஜிகளை வைத்து அந்த குழிகளின் மூலமாக எர்த் குயிக்கை ஏற்படுத்த முடியும். அப்படி ஏற்பட்டினால் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா முழுமையாக இடிந்துவிடும், அது அப்படியே தகர்த்தெறியப்பட்டுவிடும் என்று இவர்கள் நம்புகிறார்கள். ஆனால் கண்ணியமானவர்களே, அல்லாஹ் என்ற ஒருவன் இருக்கிறான். மஸ்ஜிதுல் அக்ஸாவை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தெளிவான ஹதீஸ், மறுமை நாளுடைய அடையாளம் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா முழுமையாக கைப்பற்றப்படும் என்று சொன்னார்கள். குர்ஆனிலோ ஹதீஸிலோ எங்கேயுமே மஸ்ஜிதுல் அக்ஸா முழுமையாக தகர்க்கப்படும், முழுமையாக அது இடிக்கப்படும் என்று வரவில்லை. ஆகவே இவர்களுடைய இந்த திட்டம் ஒரு காணல் நீர்தான் கண்ணியமானவர்களே. ஒரு காலமும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை இந்த யூதர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. 1967வது வருடம் முழு கட்டுப்பாட்டுக்கு கீழால் இருந்தும் இவர்களால் ஒன்றும் செய்ய முடியாமல் போனது. அதே போலத்தான் எந்த காலம் வந்தாலும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை இவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த டெம்பிளை கட்டுவதின் மூலமாக, இந்த சடங்கை செய்வதின் காரணமாக இவர்கள் முக்கியமான ஒரு நபரை வரவழைக்க பார்க்கிறார்கள். அது யார் என்று பார்த்தால், பைபிளிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்தி கிறிஸ்து, மெசாயா என்று சொல்லப்படக்கூடிய தஜ்ஜாலை தான் இந்த சடங்கின் மூலமாக இவர்கள் வரவழைக்க பார்க்கிறார்கள். இவர்களுடைய திட்டம் என்னவென்று சொன்னால், இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த சடங்கை நாங்கள் செய்து இந்த கோயிலை நாங்கள் கட்டுவோம், இந்த கோயிலை கட்டி அதை திறந்து வைப்பதற்காக எங்களுடைய மெசாயா வருவார் என்று இந்த யூதர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மெசாயா வேறு யாரும் கிடையாது, தஜ்ஜால் தான். கண்ணியமானவர்களே, யூதர்களில் ஜியோனிஸ்டுகளில் ஒரு பிரிவு தஜ்ஜாலை இன்று கூட கடவுளாக எடுத்து வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, தஜ்ஜால் வருவது உண்மை, அது இஸ்லாத்திலே தெளிவாக சொல்லப்பட்ட விடயம். அதை நாங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். பெரும் 10 அடையாளங்களில் முதலாவது அடையாளம் இந்த தஜ்ஜாலுடைய வருகைத்தான். எனவே கண்ணியமானவர்களே, ஆனால் இப்படித்தான் இந்த சம்பிரதாயம் நடந்தால்தான் தஜ்ஜால் வருவானா என்று பார்த்தால் அது சாத்தியமற்ற விடயம். கண்ணியமானவர்களே, எது எப்படி இருந்தாலும் அந்த தஜ்ஜாலை பின்பற்றுவது இந்த யூதர்கள் தான் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே இதுதான் தற்பொழுது நடந்திருக்கக்கூடிய விடயம். ஜூலை 8ஆம் தேதி நடந்தது உண்மையான சடங்கு கிடையாது. உண்மையான சடங்கை போல இவர்கள் அந்த நீக்கப்பட்ட Red heifer மாடுகளை வைத்து ஒத்திகை பார்த்திருக்கிறார்கள். இந்த ஒத்திகை பார்ப்பதற்கு தலைமை தாங்கியது யூதர்களுடைய முக்கியமான ரப்பி அசாரியா ஏரியல் என்பவர் தான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த யூதர்களுடைய முயற்சிகளை தவிடுபொடியாக்குவானாக. அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய சந்ததியினரையும் பூரா முஸ்லிம்களையும் இப்படியாப்பட்ட சூழ்ச்சிகளில் இருந்து பாதுகாப்பானாக. மஸ்ஜிதுல் அக்ஸாவை முழுமையாக அல்லாஹ் பாதுகாத்து யூதர்களுடைய சதித்திட்டங்களை முறியடிப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.